Hello friends, welcome to Rapid Fire channel. நாம் இப்போ இந்த வீடியோவில் பெரியாரை பற்றின குறிப்புகள் வந்து பார்க்க போகிறோம். ஒவ்வொரு பாயிண்ட்டாக வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன்று, பெரியாரோட பெற்றோரின் பெயர் வேங்கடப்பர் சின்ன தாயம்மாள். வேங்கடப்பர் சின்ன தாயம்மாள். பெரியார் பிறந்த ஊர் ஈரோடு. பெரியார் பிறந்த ஊர் ஈரோடு. இவரை ஈவேரா பெரியார் அப்படின்னு சொல்லுவாங்க. வே அப்படின்னா வெங்கட அல்லது வேங்கப்பர் அப்படின்றத குறிக்கிறதுனால ஈ வே. ஓகேவா? ஈரோடு வெங்கடப்ப ராமசாமி அப்படின்றது இவரோட ஃபுல் நேம். ஈரோடு வெங்கட ராமசாமி அப்படின்றதா இவரோட பேர். ஓகேவா? இவரோட மனைவியோட பேரு நாகம்மை. இந்த நாகம்மை சேலத்தை சேர்ந்தவங்க. திருமணம் ஆனப்ப பெரியாரோட வயது 19, நாகம்மையோட வயது 13. ஓகேவா? பெரியாருக்கு 19, நாகம்மைக்கு 13. கேரளாவில் வைக்கம் என்னும் ஊரில் தாழ்த்தப்பட்ட மக்கள் கோவில் சுற்று தெருவில் நடப்பதற்கு தடை இருந்தது. அதை எதிர்த்து போராடி வைக்கம் வீரர் ஆனார். எந்த வருஷம் அப்படின்னா 1924 மார்ச் 3ஆம் தேதி. ஓகேவா? 1924லலாம் கேரளாவில் வைக்கம் அப்படின்ற ஒரு ஊர்ல எப்படி ஒரு சூழ்நிலை இருந்துச்சு அப்படின்னா, தாழ்த்தப்பட்ட மக்கள் கோவில் சுற்று தெருக்கெல்லாம் நடக்கக்கூடாது. இப்போ ஒரு தெருவில் வந்து கோவில் இருக்கு அப்படின்னா அந்த தெருக்குள்ள போகக்கூடாது, அது பக்கத்து தெருக்குள்ளேயும் போகக்கூடாது. இந்த மாதிரியெல்லாம் நிறைய தடைகள் வந்து இருந்துச்சு. கேட்டா என்ன அப்படின்னா அவங்க தாழ்த்தப்பட்டவங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்ப இதெல்லாம் எதிர்த்து போராடி பெரியார் வந்து என்ன செய்யறாரு அப்படின்னா, நம்மளும் அதுக்குள்ள போகலாம், அந்த தெருக்குள்ள ஏன் போகக்கூடாது, கோயிலுக்குள்ளேயே போகலாம் அப்படின்ற மாதிரி போராடி அந்த மக்களுக்கு விடுதலை வாங்கி கொடுத்தாரு. அது வைக்கத்துல நடைபெற்றதுனால இவர் வைக்கம் வீரர் ஆனார். நெக்ஸ்ட் 1920 ஒத்துழையாமை இயக்கத்தில் பங்கேற்றார். 1920 ஒத்துழையாமை இயக்கத்தில் பங்கேற்றார். நெக்ஸ்ட் நெல்லை காங்கிரசு கூட்டத்தில் வகுப்புரிமை தீர்மானத்தை கொண்டு வந்தார். ஓகேவா? நெல்லை காங்கிரசு கூட்டத்துல வகுப்புரிமை தீர்மானத்தை கொண்டு வந்திருப்பாரு. நெக்ஸ்ட் 1922 கள்ளுக்கடை மறியலில் ஈடுபட்டு சிறை சென்றார். 1922 கள்ளுக்கடை மறியலில் ஈடுபட்டு சிறை சென்றார். நெக்ஸ்ட் தட்சிண காந்தி என்று அழைக்கப்பட்ட ராஜாஜியுடன் சிறந்த நட்பு கொண்டிருந்தார். தட்சிண காந்தி என்று அழைக்கப்பட்ட ராஜாஜி கூட சிறந்த நட்பு கொண்டிருந்தார். இதில் தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, தட்சிண காந்தி என அழைக்கப்படக்கூடியவர் யாரு? ராஜாஜி. ஓகேவா? நெக்ஸ்ட் சேரன் மாதேவி குருகுலத்தில் தாழ்த்தப்பட்ட மாணவர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதியை வன்மையாக கண்டித்தார் பெரியார். ஓகேவா?
பெரியார் என்ன செய்யறாரு அப்படின்னா, சேரன்மா தேவி குருகுலத்துல தாழ்த்தப்பட்ட மாணவர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதியை வன்மையா கண்டிக்கிறாரு. நம்ம ஆல்ரெடி வந்து இந்த தமிழகத்தில் அரசியல் வளர்ச்சி, சமூக நீதி, இந்த மாதிரி நிறைய பாடங்கள் வந்து நம்ம பார்த்தோம். அதில் எல்லாத்துலேயுமே பெரியாரை பற்றி பார்க்குறப்ப நம்ம பார்த்துருப்போம். ஓகேவா? இவர் காங்கிரஸ்ல இருந்திருப்பாரு. சேரன்மா குருகுலத்துல வந்து என்ன நடந்திருக்கும் அப்படின்னா, அங்கே படித்த பிள்ளைகளுக்கு தனியாக பிரிச்சிருப்பாங்க. தாழ்த்தப்பட்ட பிள்ளைங்க அல்லது இவங்க வந்து இல்லைன்னா உயர் ஜாதியினர்னு சொல்லி பிரித்து சாப்பாடு எல்லாமே டிஃப்ரென்ஸாக இருந்திருக்கு. உட்கார வச்ச இடம் அவங்களையெல்லாம் மேலே, தாழ்த்தப்பட்டவர்களை கீழே அப்படின்னு சொல்லி உட்கார வச்சிருக்காங்க. இதெல்லாம் பெரியார் பார்த்துட்டு என்ன செய்யறாரு அப்படின்னா அதை வன்மையாக கண்டிச்சாரு. ஓகேவா? நெக்ஸ்ட், வள்ளுவம் பௌத்தம் ஆகிய இரு கொள்கைகளையும் பரப்பினார். ஓகேவா? ஸ்டார்டிங்ல எப்படி இருந்திருக்காரு? வள்ளுவத்தையும் பௌத்தம் புத்த மதத்தையும் பரப்பக்கூடிய ஒரு நபராக தான் இருந்திருக்காரு. இவரை தமிழ்நாட்டின் ரூசோ என பாராட்டியவர் சா ஏ ராமசாமி முதலியார். ஓகேவா? அப்ப தமிழ்நாட்டோட ரூசோ யாரு? பெரியார். தமிழ்நாட்டின் ரூசோ பெரியார். பெரியாரை தமிழ்நாட்டின் ரூசோ என பாராட்டியவர் சர் ஏ ராமசாமி முதலியார். ஓகேவா? நெக்ஸ்ட், 1928ஆம் ஆண்டிலிருந்து காந்தியை மகாத்மா என்று அழைப்பதை நிறுத்திவிட்டார். இது ஏன் அப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நம்ம ஐஎன்எம் படிக்கிறப்ப படிச்சிருப்போம். தலைவர்கள் எல்லாருமே நமக்காக போராடி இருந்தாலும் அவங்களுக்குள்ள சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வந்து இருந்திருக்கும். ஓகேவா? மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தர்கிட்ட வந்து சின்ன சின்ன கோபங்கள், வெறுப்புகளை காமிச்சிருப்பாங்க. அந்த விதத்துல 1928ல இருந்தே காந்தியை மகாத்மா அப்படின்னு சொல்றத நிப்பாட்டிட்டாரு அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட், பகுத்தறிவு என்ற நாளேட்டை தொடங்கினார் பெரியார். ஓகேவா? ஒரு இதழை வந்து தொடங்குறாரு. பகுத்தறிவு அப்படின்ற நாளேட்டை தொடங்கினாரு. பெரியாரின் சமதர்ம வேலை திட்டத்தை நீதி கட்சி ஏற்றுக்கொண்டதால் 1937 நடந்த தேர்தலில் நீதி கட்சிக்கு ஆதரவு தந்தார் பெரியார். ஓகேவா? ரொம்ப முக்கியமான ஒண்ணு. என்ன சொல்லியிருக்காங்க இங்க? பெரியாரோட சமதர்ம வேலை திட்டத்தை நீதி கட்சி ஏத்துக்குச்சு. இதனால என்ன நடக்குதுன்னா, 1937 நடந்த தேர்தலில் பெரியாரு நீதி கட்சிக்கு ஆதரவு தந்தாரு. ஓகேவா? இதுக்கு முன்னாடியே காங்கிரஸ்ல இருந்து விலகி இருந்திருப்பாரு. இதெல்லாமே நம்ம படிச்சிருப்போம். எப்ப நீதி கட்சிக்கு ஆதரவு தந்தாரு அப்படின்னா, இந்த எலெக்ஷன் அப்போ ரொம்பவே ஆதரவு வந்து கொடுத்திருப்பாரு. எனினும் காங்கிரஸ் பெரும்பான்மை பெற்று ஆட்சியை பிடித்தது. ராஜாஜி முதலமைச்சர் ஆனார். 1937 நடந்த தேர்தலில் யார் சிஎம் ஆனது அப்படின்னா, காங்கிரஸ் தரப்புல இருந்து ராஜாஜி அவர்கள் சிஎம் ஆனாரு. நெக்ஸ்ட், திராவிட நாடு கோரிக்கையை எழுப்பியவர் பெரியார். திராவிட நாடு கோரிக்கையை எழுப்பினார்.
1944 ஆகஸ்ட் 27 சேலத்தில் சேலம் மாநாடு அப்படின்னு வந்து நடந்திருக்கும். ஓகேவா? அங்கே ஒரு மாநாடு நடந்திருக்கும். அந்த மாநாட்டோட பேரு சேலம் மாநாடு. ஓகேவா? 1944 ஆகஸ்ட் 27 சேலத்தில் மாநாடு நடைபெற்றது. அந்த மாநாட்டில் நீதி கட்சி என்ற பெயர் திராவிடர் கழகம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. ஓகேவா? நீதி கட்சியோட பேரை திராவிடர் கழகம் அப்படின்னு சொல்லி மாத்திருப்பாங்க. நெக்ஸ்ட் 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15 அன்று இந்தியா விடுதலை பெற்றது. அந்த நாளை திராவிடர்களுக்கு துக்க நாள் என பெரியார் அறிவித்தார். ஓகேவா? இந்தியாவுக்கு விடுதலை வழங்கப்பட்ட நாள் எப்ப? 1947 ஆகஸ்ட் 15. அந்த நாளை பெரியார் திராவிடர்களுக்கு துக்க நாள் அப்படின்னு சொல்லியிருந்திருப்பார். ஓகே, இதை வந்து தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் இந்த இடத்துல நம்ம வந்து நீதி கட்சியோட பேரை திராவிடர் கழகம் அப்படின்னு சொல்லி மாத்துனாங்கன்னு பார்த்தோம்ல, இது பெரியார் எழுதி கொடுத்திருப்பாரு, அண்ணா வந்து அதை ரீட் பண்ணியிருப்பாரு. ஓகேவா? அண்ணாதுரை தீர்மானம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீதி கட்சி அப்படின்ற பேரை திராவிடர் கழகமா மாத்திருப்பாங்க சேலம் மாநாட்டில் 1944. அதை பெரியார் எழுதி அண்ணாவால் படிக்கப்பட்டது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் 1949 ஜூலை 9ஆம் நாளில் மணியம்மை அப்படின்ற வேற ஒரு பெண்ணை பெரியார் வந்து மணக்கிறாரு. ஓகேவா? மணியம்மை என்ற பெண்ணை பெரியார் மணந்தார். எப்போ? 1949. எப்போ? ஜூலை 9ஆம் தேதி மணியம்மை அப்படின்றவங்கள மணக்கிறாரு, திருமணம் வந்து செஞ்சுக்கிறாரு. ஓகேவா? இது ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏற்கனவே நாகம்மை அப்படின்றவங்கள வந்து மேரேஜ் பண்ணியிருந்தாரா, இப்போ ரெண்டாவது கல்யாணம் வந்து பண்றாரு. பெரியார் 20ஆம் நூற்றாண்டின் இணையற்ற சீர்திருத்தவாதி. ஓகேவா? பெரியார் 20வது நூற்றாண்டோட இணையற்ற சீர்திருத்தவாதியா திகழ்ந்தவர். பெரியார் பிறந்தது 1879. 1879 17ஆம் தேதி. ஓகேவா? செப்டம்பர் 17ஆம் தேதி பிறந்திருப்பாரு. 1879 செப்டம்பர் 17. பெரியார் இறந்தது 1973 டிசம்பர் 24. ஓகேவா? செப்டம்பர் 17 பிறந்து டிசம்பர் 24 இறந்திருப்பாரு. இவருக்கு இறந்து போனப்போ வயசு 94. தன் வாழ்நாளில் 88,600 நாட்கள் வந்து என்ன செஞ்சிருப்பார் அப்படின்னா மக்களுக்காக உழைச்சிருப்பாரு. 1,31,200 கிலோமீட்டர் பயணம் செஞ்சு 10,700 கூட்டங்களில் பங்கேற்றிருப்பாரு. 21,400 மணி நேரம் மக்களுக்காக உரையாற்றி சமூக தொண்டாற்றினார். ஓகே, அந்த நம்பர்ஸ் எல்லாம் ரொம்ப முக்கியம். பெரியார் தன் வாழ்நாளில் 8,600 நாட்கள் 1,31,200 கிலோமீட்டர் பயணம் செய்து 10,700 கூட்டங்களில் 21,400 மணி நேரம் மக்களுக்காக உரையாற்றி சமூக தொண்டாற்றினார்.
நெக்ஸ்ட் 1970இல் யுனெஸ்கோ விருது பெற்றார். 1970இல் யுனெஸ்கோ விருது பெற்றார். நடுவண் அரசு 1978இல் பெரியாரின் உருவம் பொறித்த அஞ்சல் தலையை வெளியிட்டு சிறப்பு செய்தது. ஓகேவா? பெரியாரோட உருவம் தாங்கிய அஞ்சல் தலை வெளியிடப்பட்ட ஆண்டு 1978, நடுவண் அரசு வெளியிட்டாங்க. நெக்ஸ்ட் தம் கொள்கைகளுக்காக குடியரசு, விடுதலை என்ற இரு இதழ்களை நடத்தினார். குடியரசு, விடுதலை, ரிவோல்ட், புரட்சி, பகுத்தறிவுன்னு எக்கச்சக்கமான இதழ்களை நடத்தினாரு. தன்னோட கொள்கைகளை பரப்புறதுக்காக ஃபர்ஸ்டே இவர் ஸ்டார்ட் பண்ண முக்கியமான பத்திரிகைகள் அப்படின்னா 1925 குடியரசு, 35 விடுதலை அப்படின்றது. ஓகேவா? நெக்ஸ்ட் உங்களுடைய பணி பல சமுதாய அதிசயங்களை செய்துள்ளது. மக்களுக்கு புதிய பாதை கிடைத்துள்ளது. எனக்கு தெரிந்தவரை வேறு எந்த சீர்திருத்தவாதியும் உங்களை போன்று வெற்றியை பெற்றதில்லை அப்படின்னு அண்ணாதுரை அவர்கள் பெரியாரை புகழ்ந்திருக்காரு. ஓகேவா? அண்ணாதுரை பெரியாரை எப்படி புகழ்ந்திருக்காருன்றதை பார்ப்போம். உங்களுடைய பணி பல சமுதாய அதிசயங்களை செய்துள்ளது. மக்களுக்கு புதிய பாதை கிடைத்துள்ளது. எனக்கு தெரிந்தவரை வேறு எந்த சீர்திருத்தவாதியும் உங்களை போன்று வெற்றியை பெற்றதில்லை அப்படின்னு சொல்லி பெரியார் அவர்களை அண்ணாதுரை அவர்கள் வந்து புகழ்ந்திருக்காரு. ஓகேவா? ஆனா பெரியாருக்கு முன்னமே அண்ணா வந்து இறந்திருப்பார் 1969. ஆனா பெரியார் இறந்தது 1973. ரெண்டையுமே நீங்க வந்து மறந்துடக்கூடாது. நெக்ஸ்ட் தமிழ்நாட்டில் சமூக சீர்திருத்தங்களை செய்து ஒரு புதிய சமுதாயத்தை உருவாக்க முயற்சி செய்தவர் பெரியார் அப்படின்னு சொல்லி பெரியாரை பாராட்டியவர் கு காமராஜர். ஓகேவா? தமிழ்நாட்டில் சமூக சீர்திருத்தங்களை செய்து ஒரு புதிய சமுதாயத்தை உருவாக்க முயற்சி செய்தவர் பெரியார் என்று பெரியாரை பாராட்டியவர் கு காமராஜர். நெக்ஸ்ட் பெரியாரோட முக்கியமான இதழ்கள்லாம் பார்க்கலாம். குடியரசு 1925, ரிவோல்ட் 1928, புரட்சி 1933, பகுத்தறிவு 1934, விடுதலை 1935, உண்மை 1970, மாடர்ன் ரேஷனலிஸ்ட் அப்படின்றது 1971. ஓகேவா? இது எல்லாமே பெரியாரோட முக்கியமான இதழ்கள். திரும்ப வந்து பார்க்கலாம். குடியரசு 1925, ரிவோல்ட் 1928, புரட்சி 1933, பகுத்தறிவு 1934, விடுதலை 1935, உண்மை 1970, மாடர்ன் ரேஷனலிஸ்ட் 1971.
நெக்ஸ்ட்டு 1880களில் ஈரோட்டில் நாயக்கர் என்று கூறினால் வெங்கட நாயக்கரை குறிக்கும். ஓகேவா? அதாவது என்ன சொல்றாங்கன்னா, இவர் பிறந்தது 1879. இப்போ என்ன சொல்லியிருக்காங்க, 1880 இந்த காலகட்டத்திலாம் போய் ஈரோட்டில் போய் யாராவது நாயக்கர் அப்படின்னு சொன்னாங்கன்னா ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் ஞாபகம் வரக்கூடியது இந்த வெங்கடப்ப நாயக்கர். ஓகேவா? இவங்க அப்பா இவங்க ஃபேமிலி தான் ஞாபகத்துக்கு வரும். அந்த அளவுக்கு அந்த ஜாதி அப்படின்றது அங்கே வந்து இருந்துச்சு. பெரியார் வந்ததுக்கு அப்புறம் நிறையா மாறிடுச்சு அப்படின்றத சொல்ல வர்றாங்க. பெரியார் படித்த ஆண்டுகள் 5 ஆண்டுகள் தான் படிச்சிருக்காரு. ஓகேவா? பெரியார் படித்த ஆண்டுகள் 5 ஆண்டுகள், அதாவது ஸ்கூல் போனது. பெரியார் தம் பெற்றோருக்கு இரண்டாவது குழந்தை. பெரியார் தம் பெற்றோருக்கு இரண்டாவது குழந்தை. இந்திய காங்கிரஸில் பெரியார் இணைந்த ஆண்டு 1919. ஓகேவா? 1919. இந்திய காங்கிரஸில் இருந்து பெரியார் விலகிய வருடம் அப்படின்னா 1925. சுயமரியாதை அப்படின்ற இயக்கத்தை தொடங்கி இருந்திருப்பார்ல, இந்த சேரன்மா தேவி குருகுலத்துல நிறைய பிரச்சனைகளை இவர் போய் சொல்லியுமே யாருமே கேட்டிருந்திருக்க மாட்டாங்க. ஸோ அதுலேருந்து விலகி இருப்பார். 1925 காஞ்சியில காங்கிரஸ் மாநாட்டில் விலகியிருப்பார். நெக்ஸ்ட்டு சென்னை மாகாண காங்கிரஸ் தலைவரான வருடம் 1922-23 இந்த காலகட்டம். ஓகேவா? சென்னை மாகாண காங்கிரஸ் தலைவராக பெரியார் தேர்ந்தெடுக்கப்பட்ட வருடம் 1922-23. நெக்ஸ்ட்டு சுயமரியாதை தொடங்கப்பட்ட வருடம், சுயமரியாதை இயக்கம் தொடங்கப்பட்ட வருடம் 1925. சுயமரியாதை இயக்கம் தொடங்கப்பட்ட வருடம் 1925. பெயருக்கு பின்னால் இருந்த நாயக்கர் என்பதனை பெரியார் துறந்த வருடம் 1929. பெயருக்கு பின்னால் இருந்த நாயக்கர் என்பதை பெரியார் துறந்த வருடம் 1929. நெக்ஸ்ட் தமிழர்கள் வாழும் நாடு தமிழர்களுக்கே என முழக்கம் செய்த ஆண்டு 1938. ஓகே, 38ல இந்த முழக்கத்தை வந்து பெரியார் வந்து வெளிப்படுத்திட்டார். ஓகேவா? தமிழர்கள் வாழும் நாடு தமிழர்களுக்கே என முழங்கிய வருடம் 1938. நெக்ஸ்ட் பெரியார் நீதி கட்சியின் தலைவராக பொறுப்பேற்ற வருடம் 1939. பெரியார் நீதி கட்சியின் தலைவராக பொறுப்பேற்ற வருடம் 1939. இந்த வருடத்துல பெரியார் வந்து தலைவராக பொறுப்பேற்றப்ப எங்க இருந்திருப்பாரு அப்படின்னா சிறையில வந்து இருந்திருப்பாரு. நெக்ஸ்ட் ஈரோடு நகரசபை தலைவராக பெரியார் தேர்ந்தெடுக்கப்பட்ட வருடம் 1918. 1918-19 இந்த ஆண்டுகளில் வந்து ஈரோடு நகரசபை தலைவராக பெரியார் தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார். ஓகேவா? பெரியாரோட தாய்மொழி அப்படின்னு பார்க்குறப்ப கன்னடம். பெரியாரின் தாய்மொழி கன்னடம். பட் இவருக்கு வந்து தமிழ் தெரியும், தெலுங்கு தெரியும், கன்னடம் எப்படின்னு சொல்லி மொழிகள் வந்து இவருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஓகேவா? பெரியாரோட சிறப்பு பெயர்கள் வந்து பார்க்கலாம். பகுத்தறிவு பகலவன், சுயமரியாதை சுடர், பெண்ணின போர் முரசு, புத்துலக தொலைநோக்காளர், ஈரோட்டு சிங்கம், வைக்கம் வீரர், தெற்காசியாவின் சாக்ரடீஸ், வெண்தாடி வேந்தர், பெரியார், வைக்கம் வீரர், இதெல்லாமே இவரோட சிறப்பு பெயர்கள். ஓகேவா? பகுத்தறிவு பகலவன், சுயமரியாதை சுடர், பெண்ணின போர் முரசு, புத்துலக தொலைநோக்காளர், ஈரோட்டு சிங்கம், வைக்கம் வீரர், தெற்காசியாவின் சாக்ரடீஸ், வெண்தாடி வேந்தர், பெரியார். இதுல தெற்காசியாவின் சாக்ரடீஸ் அப்படின்ற பட்டத்தை யுனெஸ்கோ 1970ல கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? யுனெஸ்கோ தான் இவருக்கு தெற்காசியாவின் சாக்ரடீஸ் அப்படின்ற பட்டத்தை கொடுத்துருப்பாங்க 1970ல. நெக்ஸ்ட் ஈவே ராமசாமி அவர்களுக்கு பெரியார் பட்டம் 1938ல சென்னையில் நடந்த பெண்கள் மாநாட்டில் வழங்கப்பட்டிருக்கும். ஓகேவா? 1938இல் வழங்கப்பட்டது. பெரியாரை நம்ம வைக்கம் வீரர் அப்படின்னு சொல்றோம். இந்த வைக்கம் வீரர் அப்படின்ற பட்டத்தை பெரியாருக்கு வழங்கியவர் திருவிகா. ஓகேவா? திருவி கல்யாண சுந்தரனார். வைக்கம் வீரர் அப்படின்ற பட்டத்தை இவருக்கு வழங்கியவர் திருவிகா. நெக்ஸ்ட் பெரியாரோட ஒரு முக்கியமான ஒரு கூற்று வந்து பார்க்கலாம். தேசத்தின் பெயரால் ஒரு குழு மக்களை சுரண்ட நினைத்தால் அத்தேசம் போராடி பெற்ற உண்மையான சுதந்திரம் அதுவல்ல அப்படின்னு பெரியார் வந்து சொல்லியிருக்காரு. ஓகேவா? தேசத்தின் பெயரால் ஒரு குழு மக்களை சுரண்ட நினைத்தால் அத்தேசம் போராடி பெற்ற உண்மையான சுதந்திரம் அதுவல்ல அப்படின்னு கூறியவர் பெரியார். நெக்ஸ்ட் பெரியாரோட மூத்த சகோதரர் கிருஷ்ணசாமி. பெரியாரின் மூத்த சகோதரர் கிருஷ்ணசாமி. இவரோட சகோதரிகள் சின்னத்தாயி, முத்தம்மாள். பெரியாரின் சகோதரிகள் சின்னத்தாயி, முத்தம்மாள். முதல் மனைவி 1933ல இறந்திருப்பாங்க. ஓகேவா? முதல் மனைவி 1933ல இறந்தாங்க. பெரியார் பள்ளி படிப்பை முடித்த வயது அப்படின்றது 12 வயசுலேயே இவர் வந்து நிப்பாட்டிட்டார். ஓகேவா? நம்ம ஸ்டார்டிங்லேயே பார்த்தோம், இவர் படித்ததே மொத்தம் 5 வருஷம் தான். 12 வயசுலேயே பள்ளி படிப்பை நிறுத்திட்டு இவங்க வந்து ஒரு வியாபாரிகள், அதனால வியாபாரத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்திருப்பார். ஓகேவா? நெக்ஸ்ட்டு 5 மாதங்களான குழந்தை பிறந்து பின் இறந்தது. அதாவது என்ன இருந்திருக்கு அப்படின்னா, பெரியாரோட வாரிசு அப்படின்னா யாரும் இல்லை, இவருக்கு வந்து குழந்தை வந்து பிறந்திருக்கும். பிறந்து 5 மாசத்துல அந்த குழந்தை வந்து இறந்துருக்கும். இதெல்லாம் ஜஸ்ட் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். கள்ளுக்கடை மறியலில் பெரியார் ஈடுபட்ட ஆண்டு 1921. கள்ளுக்கடை மறியலில் பெரியார் ஈடுபட்ட ஆண்டு 1921.
நெக்ஸ்ட்டு வைக்கம் அப்படின்ற ஊர் கேரளால இருக்கு. அங்கே போராடி தான் அங்கே மக்களுக்கு வந்து கோயில் தெருக்கள்ல நடக்கிறதுக்கு அனுமதி, கோயிலில் போகிறதுக்கெல்லாம் அனுமதி வாங்கி கொடுத்தவர் பெரியார் அப்படின்றத பார்த்தோம். அதனால தான் இவருக்கு வைக்கம் வீரர் அப்படின்ற பட்டம் வந்துச்சு. பெரியாருக்கு வைக்கம் வீரர் அப்படின்ற பட்டத்தை கொடுத்தவர் திருவிக்கான்னு பார்த்தோம். இப்ப வைக்கம் போராட்டத்துக்கு பெரியாரை அழைச்சிட்டு போனது யார் அப்படின்னா ஜார்ஜ் ஜோசப் அப்படின்ற ஒரு தலைவர். ஓகேவா? வைக்கம் போராட்டத்திற்கு பெரியாரை அழைத்து சென்றவர் ஜார்ஜ் ஜோசப். ஓகேவா? ரோஜாப்பு துறை அப்படின்னு கூட இவர் வந்து சொல்லுவாங்க. இது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. நெக்ஸ்ட் 1925 காஞ்சிபுரத்துல காங்கிரஸ் மாநாடு நடந்திருக்கும். அதோட தலைமையா யார் இருந்தது அப்படின்னா திருவிக்கா அவர்கள். ஓகேவா? யாரு இருந்தா திருவிக்கா அவர்கள். நெக்ஸ்ட் 1929 சுயமரியாதை இயக்கத்தின் முதல் மாநாடு நடைபெற்றது. நம்ம பார்த்தோம் சுயமரியாதை இயக்கம் எப்போ தொடங்குனாங்க? 1925 தொடங்குனாங்க. இந்த இயக்கத்துக்கான மாநாடுகள் வந்து நடந்திருக்கும். அதுல முதல் மாநாடு செங்கல்பட்டுல நடந்துச்சு. ஓகேவா? முதல் மாநாடு செங்கல்பட்டு. அதோட தலைமையா இருந்தது சவுந்தர பாண்டியன். செங்கல்பட்டு சவுந்தர பாண்டியன் 1929. ஓகேவா? 29. நெக்ஸ்ட் சுயமரியாதை இயக்கத்தின் இரண்டாவது மாநாடு ஈரோட்டில் நடைபெற்றது. அது 1930. ஓகேவா? 1930. இந்த மாநாட்டோட தலைவராக இருந்தது ஜெயக்கர். யாரு? ஜெயக்கர். நெக்ஸ்ட் சுயமரியாதை இயக்கத்தின் மூன்றாவது மாநாடு 1931 நடைபெற்றது. எங்க நடந்துச்சுன்னா விருதுநகர்ல நடந்துச்சு. இந்த விருதுநகர்ல இந்த மாநாடு நடைபெற்றப்ப அதன் தலைமையாக இருந்தவர் RK Shanmugam. யாரு? RK Shanmugam அவர்கள். ஃபர்ஸ்ட் 29, ரெண்டாவது 30, மூணாவது 31. முதல் தலைவர் சவுந்தரபாண்டியன், ரெண்டாவது ஜெயக்கர், மூணாவது RK Shanmugam. இயரும் படிக்கணும், எந்த இடம்ன்றதும் படிக்கணும், எந்த தலைவர் அப்படின்றதும் படிக்கணும். முதல் இடம் எங்க? செங்கல்பட்டு, ரெண்டாவது ஈரோடு, மூணாவது விருதுநகர். நெக்ஸ்ட் சித்திரபுத்தன் என்ற புனை பெயரில் கட்டுரைகளை பெரியார் எழுதினார். சித்திரபுத்தன் என்ற புனை பெயரில் பெரியார் கட்டுரை எழுதினார். BR Ambedkar எழுதிய ஜாதி ஒழிப்பு என்னும் நூலை தமிழில் மொழிபெயர்த்தவர் பெரியார். 1936 BR Ambedkar எழுதின ஜாதி ஒழிப்பு அப்படின்ற ஒரு நூலை தமிழ்ல மொழிபெயர்த்தாரு நம்ம பெரியார். நெக்ஸ்ட் பெண் ஏன் அடிமையானாள் அப்படின்ற புத்தகத்தை எழுதினதும் பெரியார். ஓகேவா? பெண் ஏன் அடிமையானாள் என்ற புத்தகத்தை எழுதியவரும் பெரியார். ஓகேவா? இது எல்லாமே முக்கியமான பாயிண்ட்ஸு. ஒரு சில பாயிண்ட்ஸ் வந்து நான் வந்து சொல்கிறேன், அதையுமே நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கோங்க.
1931ல பெரியார் வந்து ரஷ்யாவுக்கு வந்து போயிருந்திருப்பார். ஓகேவா? 31 அங்க போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா, அதாவது 1931ல ரஷ்யா சென்று வந்தார் பெரியார். சுயமரியாதை கட்சி பெயரை சுயமரியாதை நீதி கட்சி அப்படின்னு சொல்லி பெயர் மாற்றம் செஞ்சிருப்பார். ஓகேவா? 31ல எங்க போனாரு? ரஷ்யாவுக்கு போனாரு. அப்படி போயிட்டு வந்தப்ப சுயமரியாதை, இவரோட கட்சியோட பேரை சுயமரியாதை நீதி கட்சி அப்படின்னு சொல்லி பெயர் மாற்றம் செஞ்சிருப்பார். ஓகேவா? அது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. நெக்ஸ்ட், பெண்ணுக்கு ஊறு விளைவிக்கும் பழைய நம்பிக்கைகளை ஏற்க மறுத்தவர் பெரியார். ஓகேவா? பெண்ணுக்கு கஷ்டத்தை தரக்கூடிய அந்த பழமையான நம்பிக்கைகளெல்லாம் இவர் ஏத்துக்கவே இல்லை. அதெல்லாம் ஒரு முக்கியமான ஒண்ணு. பெண்ணுக்கு ஊறு விளைவிக்கும் பழைய நம்பிக்கைகளை ஏற்க மறுத்தவர் பெரியார். அதே மாதிரி தமிழ்நாட்டுல ஒரு பெரிய நோய் இருக்கு அப்படின்னா அது வந்து மனக்கொடை அப்படின்னு பெரியார் வந்து சொல்லியிருப்பார். ஓகேவா? தமிழ்நாட்டின் பெருநோய் மனக்கொடை என கூறியவர் பெரியார். நெக்ஸ்ட், ஒரு பெண் கல்வி கற்றாலொழிய சமூகம் மாற்ற இயலாது, சமூகம் மாறாது அப்படின்றத சொன்னவர் பெரியார். ஒரு பெண் கல்வி கத்துக்கிட்டா மட்டும்தான் சமூகமே மாறும் அப்படின்னு பெரியார் அப்பவே சொல்லியிருந்திருக்காரு. ஓகேவா? பெண் கல்வி கற்றாலொழிய சமூகம் மாற்றம் பெறாது என கூறியவர் பெரியார். பெண் கல்வி கற்றால் ஒழிய சமூகத்தில் மாற்றம் இல்லை என கூறியவர் பெரியார். அதே மாதிரி மறுமணத்தை ஆதரித்தார். ஓகேவா? மறுமணத்தை ஆதரித்தார். பெரியாரே மறுமணம் பண்ணார்ல. முதல் மனைவி 1933ல நாகம்மை இறந்ததுக்கு அப்புறமா யாரை வந்து மணந்திருப்பாரு? மணியம்மை அப்படின்றவங்கள மறந்திருப்பாரு. ஓகேவா? இது ரொம்ப முக்கியமானது. அப்ப பெரியார் மறுமணத்தை ஆதரிச்சிருக்காரு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி 1938ல தான் இவருக்கு என்ன பட்டம் கொடுத்தாங்க? பெரியார் அப்படின்ற பட்டம் சென்னை மாநாட்டுல கொடுத்தாங்க. ஓகேவா? சென்னையில பெண்கள் மாநாடு நடந்திருக்கும். அந்த பெண்கள் மாநாட்டுல பெரியார் அப்படின்ற பட்டம் ஈவே ராமசாமிக்கு கொடுத்துருப்பாங்க 1938ல. எந்த தேதி அப்படின்னா நவம்பர் 13. எந்த தேதி? நவம்பர் 13. இந்த பெண்கள் மாநாட்டோட தலைமையா இருந்தவர் யார் அப்படின்னா நீலாம்பிகை அம்மையார். ஓகேவா? யாரு? நீலாம்பிகை அம்மையார். ரொம்ப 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 முக்கியமான ஒண்ணு. இந்த நீலாம்பிகை அம்மையாரை பத்தி சொல்லணும் அப்படின்னா மறைமலை அடிகளோட மகள் தான் நீலாம்பிகை அம்மையார். அவங்க தான் இந்த பெண்கள் மாநாட்டுக்கு தலைமை ஏற்றிருப்பாங்க. அந்த மாநாட்டுல தான் தர்மாம்பாள் அப்படின்ற ஒரு பெண் தலைவர் என்ன செஞ்சிருப்பாங்கன்னா இவருக்கு பெரியார் அப்படின்ற பட்டத்தை வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? தர்மாம்பாள் அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்க தான் பெரியாருக்கு பெரியார் அப்படின்ற பட்டத்தை கொடுத்துருப்பாங்க. இதெல்லாமே நம்ம எக்ஸ்ட்ராவா தெரிஞ்சுக்கணும். ஓகேவா?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி இப்போ பார்த்த இந்த சின்ன பகுதியில இருந்து நான் ரெண்டு சிம்பிளான கொஷின் வந்து கேட்குறேன். அந்த ரெண்டு கொஷினுக்குரிய ஆன்சரையும் இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட்ல வந்து கொடுங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தட்சிண காந்தி என அழைக்கப்படக்கூடியவர் யார்? தட்சிண காந்தி என அழைக்கப்படக்கூடியவர் யார்? ரெண்டாவது கொஸ்டின், தமிழ்நாட்டின் ரூசோ என அழைக்கக்கூடியவர் யார்? தமிழ்நாட்டின் ரூசோ என பாராட்டப்படக்கூடியவர் யார்? இந்த ரெண்டு கொஸ்டினுக்குரிய ஆன்சரையும் இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ல வந்து கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.